வணக்கம் என் அன்பு உள்ளங்களுக்கு அனைவருக்குமே. அதாவது நம்மளுக்கு எதிரி அப்படிங்கிறது வாழ்க்கையில் அனைவரும் உண்டு, சரியா? யாருக்குமே எதிரி இல்லாமல் இல்லை. ஏதோ ஒரு வகையில் வந்து எதிரி நம்மளுக்கு உருவாயிடுறாங்க. அப்போது அந்த எதிரிகள் இல்லாமல் நம்ம அந்த எதிரிகள் சமாளித்து நம்ம எப்படி வாழ்வது அப்படிங்கிறத பார்ப்போம். அது எந்திர முறையில், சரிங்களா? எந்திரங்கள் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷமாக வந்து அது இல்லாமல் நம்ம நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு அப்படின்னா, நம்ம இந்த விஷயத்தை போடுறதுனால நிறைய மக்கள் கேட்குறீங்க, அம்மா எனக்கு கணவர் விட்டு போயிருக்காங்க, அதே மாதிரி என் தொழிலில் பிரச்சனை இருக்குது, எங்கே போனாலும் தொழில் அமைய மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஓகேங்களா? அப்போது ஒவ்வொருத்தரும் வந்து ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு ஒருத்தரை நாடி போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போது நீங்கள் அப்படி போய் பணம் இழந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற அது நல்ல நோக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம எதுவுமே கொண்டு போக போகிறதில்ல. இப்போ நான் உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது இறைவன்கிட்ட எனக்கு ஒரு கணக்கீடு இருக்கும், சரிங்களா? எத்தனை பேர் இதனால் பயன் அடைஞ்சாங்க, எத்தனை மக்கள் வந்து இதில் மீண்டு வந்தாங்க அப்படிங்கிறத வச்சு தான் வாழ்க்கை முறை வந்து மாறும். அதனால் நான் இதை கொடுக்குறதுல மிக்க மகிழ்ச்சியாக இருக்கேன். இது வந்து அந்த நூல்களில் எதிரி வசியம் அப்படின்ட்டு இருக்கேன். எதிரி வசியம் எந்திரம். இது வந்து நம்ம எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி நாள் பண்ணணும். தேய்பிறை அஷ்டமி நாளில் ஒரு செப்பு தகடை எடுத்துக்கோங்க. நான் எந்திரத்தையும் மந்திரத்தையும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து அந்த எந்திரத்தை நான் எந்த மாதிரி கோடுகள் போட்டிருக்கேனோ அதே மாதிரி போட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. முதல்ல இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தபத்தமாக இருக்கணும். ஒரு எப்படி சொல்கிறது, எந்திரத்துக்கு பரிகாரம் பண்ண, அதாவது சாப நிவர்த்தி பண்ணணும், அதுக்கு வந்து சுத்திகரிப்பு பண்ணணும், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தான் பால் எடுத்துக்கிட்டு அந்த சொப்பு தகடை நீங்கள் கழுவிக்கலாம். கழுவிட்டு இறைவன், அதாவது நான் உங்களுக்கு இந்த எந்திரத்தை கொடுக்குறேன், அந்த நூல்கள்லேருந்து எடுத்து கொடுக்குறேன்னா குருவாக நினச்சி நீங்கள் என்னோட குரு எனக்கு இது கொடுத்துருக்காங்க, அப்போது குருவை ஃபாலோ பண்ணி என்னோடய பெற்றோர்கள் ஃபாலோ பண்ணி இறைவனை நம்பி நான் இதை முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இது நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். ஒரு நாள் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் அவல் பொறிக்கடலை, அதே மாதிரி கொஞ்சோண்டு வந்து வெண் பொங்கல், பொங்கலை சர்க்கரை பொங்கலாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 பழம் வச்சு இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை குளிச்சு கிழிச்சு சுத்தமாக எழுத ஆரம்பிக்கணும்.
எழுதி நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு 1001 தடவை ஜபிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நைட்டில் டைம் கிடச்சா நைட்டில் ஜபிங்க, இல்லைன்னா 4 மணிக்கு காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு இது நீங்கள் ஜபிக்கணும். மொத்தம் எத்தனை உரு போடணும் அந்த எந்திரத்துக்கு அப்படின்னா நீங்கள் வந்து 10,008 உரு போடணும். சரிங்களா? 10,008 உருவா அது கொடுத்தீங்கன்னா அந்த எந்திரம் சித்தி பெறும். அதை எடுத்து ஒரு தாயத்தை நல்லதாக ஒரு வெளியிலையோ இல்லை சுப்புலையோ வாங்கி உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கி அதை அடைச்சி, சரிங்களா, நீங்கள் அதை கழுத்தில் போட்டுக்கலாம். கழுத்துலேயோ இடுப்புலையோ கையிலையோ போட்டுக்கலாம். இப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் வேலையில் வந்து உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடிய எதிரிகள், அக்கம் பக்கம் இருக்கிற எதிரிகள், இல்லை நம்மளுக்கு தெரியாமலே உருவாயிருக்கிற எதிரிகள், ஒரு காசு பிரச்சனையில் வரவங்க, எந்த எதிரி வேணாலும் நம்மளுக்கு இந்த எந்திரம் போடுறதுனால வசியமாவாங்க. சரிங்களா? இது வந்து எதிரி தாந்திரிக பரிகாரம். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்களாக பயன்படுத்தி, ஏன்னா இது வந்து சில பேர் காசு கேட்டு வாங்கி பண்ணுறாங்கன்னா அதுக்கு இவ்வளோ வேலை பார்க்குறாங்க. அப்போ அவ்வளோ வேலை பார்க்கும்போது அவங்ககிட்ட கேட்க தான் செய்வாங்க. அப்போ நீங்கள் ஏன் பார்க்கக்கூடாது? நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஓகேவா? அதுக்குள்ளே வந்து மை வச்சதான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு மை முறைகளும் சொல்லித்தரேன். மை என்னென்னா, அதாவது எதிரி வசிய மையங்கிறது இருக்குது. அந்த மையனை எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் வந்து கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ அதாவது உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். நன்றி.